இது கியாமத்துடைய அறிகுறி. எனவே பாவத்திலிருந்து விலக வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய இலக்கு என்ன தெரியுமா? உலகத்துல வீடு வாங்கணும், இதெல்லாம் சாதாரண விஷயங்கள் தான். இலக்கு என்ன? மறுமையில் வெற்றி பெற வேண்டும். இல்ல லனுத்ஹிலன்னஹும் ஃபிஸ்ஸாலிஹீன், நாம் எல்லாம் சொர்க்கத்தில் இடம் பெற வேண்டும், மறுமையில் வெற்றி பெற வேண்டும். இதுதான் ஒரு மூமினுடைய இலக்காக இருக்கிறது. செய்தனா மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார்கள். பலகனி, எனக்கு ஒரு செய்தி கிடைத்தது. அன்ன பத்தன், ஒரு வாலிபன் இருந்தான் நாங்கள் வாழ்ந்த காலத்தில். அசாப தம்பன், ஒரே ஒரு பாவம் செய்து விட்டான். பாவங்கள் நிகழ்வது மனிதனுடைய இயல்பு தான். குல்லு பனி ஆதம ஹத்தா வ கைருல் ஹத்தாயின் அத்தவாபின். வேகமாக யார் அல்லாஹ்விடத்தில் தவறு செய்து விட்ட பிறகு தௌபா செய்கின்றார்களோ அவன் சிறந்தவன் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பொழுது ஒரு பாவம் ஒரு வாலிபன் செய்து விட்டான். பீமா மலா ஃபஅதா நஹரன், பாவம் செய்துவிட்டு அவனுக்கே நாம் தவறு செய்து விட்டோமே என்று உணர்த்தியது. நேராக அவன் ஒரு ஆறிடத்தில் சென்றான். ஒரு ஆறு நதி ஓடிக்கொண்டிருக்கிறது. லியகத்தசில, நாம் பாவங்களை போக்குவதற்காக இதில் குளித்து விடலாம், குளித்து நம்மை சுத்தப்படுத்திக் கொள்ளலாம் என்று அவன் நினைக்கின்றான். பதக்கர தம்பகு, தான் செய்த பாவத்தை நினைத்து நினைத்து பார்க்கின்றான். பார்த்தீங்களா? ஒரு மனிதன் பாவம் செய்து விட்டால் என்னங்க தௌபா? அந்நதமு தௌபத்துல், அந்த வருத்தம், அந்த கை சேதம் இருக்கிறதே அதுதான் தௌபா. அல்லாஹ் அந்த கை சேதத்தை பார்க்கின்றான், அந்த வருத்தத்தை பார்க்கின்றான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மனிதன் அந்த ஆறுக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறான். ஃபவகஃப வஸ்தஹ்யா, வெட்கப்படுகின்றான் தான் செய்த பாவத்தை நினைத்து. இப்பொழுது அந்த ஆறு பேச ஆரம்பித்து விட்டது. ஃபனாதாவுன் நகர், அந்த ஆறு அந்த மனிதனை கூப்பிட்டு பேசுகிறது. யா ஆசி, ஓ அல்லாஹ்வுக்கு மாறு செய்த அடியானே, லவ் தனவுத்து மின்னி, நீ பாவம் செய்து விட்டு என்னில் விழுந்து நீ சுத்தப்படுத்தலாம் என்று நினைத்து என்னில் நினைத்தால், என்னில் நீ குதித்தால், லகரக்துக, உன்னை நான் மூழ்கடிக்க செய்து விடுவேன், உன்னை நான் இல்லாமல் ஆக்கி விடுவேன். ஏன்? உன் பாவத்தின் காரணமாக நானும் அசுத்தமாகி விடுவேன், என்னிடத்தில் நீ வந்து விடாதே என்று அந்த ஆறு பேசுகிறது என்று மாலிக் பின் தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், உலகத்தில் பாவம் செய்தவனை பார்த்து உலகத்துடைய வஸ்துக்கள் எல்லாம் சபிக்கிறது, அவனை திட்டுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இன்று நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுக்கும் நாம் யாரையும் காரணம் சொல்ல வேண்டாம். நாம் செய்த பாவங்களைத்தான் நாம் காரணங்களாக சொல்ல வேண்டும். ஒரு காலத்தில் மரணிக்க ஆசைப்பட்டார்கள், நாம் எல்லாம் வாழ ஆசைப்படுகிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல் மௌத்து கைருல் லினஃப்ஸிஹி, மனிதன் வாழ்வதை விட அவன் மரணிப்பது தான் ஒரு மனிதனுக்கு சிறந்தது என்று சொன்னார்கள். ஏன் தெரியுமா?
மனிதன் கேள்வி கணக்கு லேசாக்கப்படுவான். ஒய்ஹிப்புல் இன்சான் கஸ்ரத்தல் மால், எல்லா மனிதனும் என்ன ஆசைப்படுவான்? நான் பெரிய பணக்காரனாக இருக்க வேண்டும், அதிகம் செல்வங்கள் ஈட்ட வேண்டும், எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், நீங்கள் அப்படி ஆசைப்படாதீர்கள். கில்லத்துல் மால், குறைவான காசுகளை சம்பாதிக்க ஆசைப்படுங்கள். ஏன் தெரியுமா? அகல்லுலில் ஹிசாப், நாளை மறுமையில் உங்களுடைய கேள்வி கணக்கும் குறைவாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குறைந்த உங்களுடைய வருமானம் குறைந்த விசாரணைக்கு காரணமாக இருக்கும். அதை நீங்கள் ஆசைப்படுங்கள், நீங்கள் மரணிக்க ஆசைப்படுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு வாழ்க்கையை நீட்டி தருவான். சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஹாலித் பின் வலீதை பார்த்து சொல்லுகின்றார்கள், இஹ்ரிஸ் யா ஹாலித் இஹ்ரிஸ் அலா மௌதிக், நீ மரணிக்க ஆசைப்படு, தூஹபு லகல் ஹயாத், அல்லாஹ் உனக்கு வாழ்க்கையை நீட்டி தருவான். அல்லாஹ்வுடைய வளம் என்ன தெரியுமா? நீ விரும்பியதை தரமாட்டான். நாம் ஆசைப்படுவது நமக்கு கிடைக்காது என்பதுதான் அல்லாஹுடைய நீதி. நீ எதிர்மறையாக ஆசைப்படு, உனக்கு வேறு ஒன்று கிடைக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே இன்று நாம் பார்க்கின்றோம், ஆங்காங்கே பாலியல் வன்கொடுமைகள், ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலைகள் ஆங்காங்கே ஏற்படுகிறது. ஷரியத்துடைய மீறுதல் எங்கே மீறப்படுகிறதோ அங்கே உடனடியான தண்டனைகளும் கிடைக்கும். எங்கெல்லாம் ஒரு தவறு நடக்கிறதோ அதற்கு என்ன காரணம் என்று போய் பார்த்தால் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் நடந்திருக்கும், உடனே தண்டனை நடக்கும். காரணம் என்ன தெரியுமா? பெண்களை கொண்டு தான் அதிகமான பாவங்களும் தண்டனைகளும் ஏற்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜுஇலத்து ஷஹ்வத்து அலா அஷரத்தி அஜ்ஸா. அல்லாஹ் இந்த உலகில் இச்சைகள் ஆசைகளை பத்து பங்காக பிரித்து வைத்திருக்கிறான். வஜுஇலத் திஸ்அத்து அஷாரிஹா ஃபின் நிசா. அந்த பத்தில் ஒன்பது பங்குகள் பாவங்கள் பெண்களை கொண்டு ஏற்படுகிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பத்து பாவங்கள் இச்சைகளை அல்லாஹ் உலகில் ஏற்படுத்தியிருக்கிறான். ஒன்பது வகையான இச்சைகள் பெண்கள் மூலமாகத்தான் ஏற்படுகிறது, மீதி ஒன்றே ஒன்று தான் மற்றவைகளை கொண்டு ஏற்படுகிறது என்று நபி அவர்களே சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், பெண்களை கொண்டு தான் தீனுக்கு ஆபத்து, துன்யாவுக்கு ஆபத்து, எல்லா வகையான பிரச்சனைகள் பித்னாக்கள் பெண்களை கொண்டு ஏற்படும், இச்சைகளை கொண்டு ஏற்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே சொல்லிவிட்டார்கள். இன்று நாம் எல்லாம் பார்க்கின்றோம், நம்முடைய எந்த விஷயத்திற்கு நாம் அதிகம் முன்னுரிமை கொடுக்கிறோம் என்று சொன்னால் வெளிரங்க உடலுக்கு, இந்த முகத்தை அழகு செய்வதற்கு, நம்முடைய உடலை நம்முடைய ஆடையை அழகுபடுத்துவதற்கு எல்லா முயற்சிகளும் செய்கிறோம். ஆனால் ஹதீஸ்களில் எங்கேயாவது உங்கள் வெளிரங்கத்தை நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய முகத்தை நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள் என்றாவது எங்கேயாவது இருக்கிறதா என்று கேட்டால் கிடையாது. கண்ணாடியை பார்க்கும்போது நாம் துவா ஓதுகிறோம், அல்லாஹும்ம ஹஸ்ஸன்த ஹல்கி ஃபஹஸ்ஸின் குலுகி, அல்லாஹ் என்னுடைய வெளிரங்கத்தை நீ அழகுபடுத்தியிருக்கிறாய், உள்ரங்கத்தையும் அழகுபடுத்து என்று தான் துவா கேட்க வேண்டும். ஒரு மூமினுடைய சிந்தனை வெளிரங்கத்தின் மீது இருக்கக்கூடாது, நம்முடைய உள்ரங்கத்தின் மீது, நம்முடைய குணங்கள் மீது, நம்முடைய உள்ளத்தின் மீது இருக்க வேண்டும். அதை அழகுபடுத்த வேண்டும் என்பது தான் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தோற்றத்தால், நிறத்தால், உடையால் அவர்கள் பார்ப்பதற்கு அவ்வளவு உயர்தரமாக இருக்க மாட்டார்கள். உள்ளமும் ஈமானும் உயர்தரமாக இருந்தது. அல்லாஹ் அவர்களை இன்ன அக்கிரமக்கும் இந்த அல்லாஹ் அத்காக்கும் என்று குர்ஆனில் அவர்களை உதாரணம் சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், இன்னைக்கு பெண்கள் கிட்ட போய் கேட்டு பாருங்க, அவர்கள் அதிகம் ஆசைப்படுவது தங்கத்தை பற்றி தான் இருக்கும். தங்கத்துடைய விலை ஏறிவிட்டது, என்ன செய்வது, எப்படி வாங்குவது, தங்கத்தை எப்படி சேர்ப்பது. வஇன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். மனிதன் காசின் மீது அதிகம் பிரியமுடையவனாக இருக்கிறான் குர்ஆன் சொல்லுகிறது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னார்கள்? என் உம்மத்தை நான் ரெண்டு விஷயத்தை விட்டு உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன். இஹ்தரு அஷ்ஷுஹ்ரத்தை, ரெண்டு விஷயத்தினுடைய பிரபல்யத்தையும் அதை அதிகம் சேர்த்து வைப்பதையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்றார்கள். அஸ்ஸூஃபு வல் ஹஸ்ஸு என்றார்கள் பெருமானார். ஆடைகளில் விலை உயர்ந்த ஆடைகள், வல் ஹஸ்ஸு பட்டு போன்ற தங்கம் போன்ற விலை உயர்ந்த கருவிகளை சேர்த்து வைப்பதையும் அதனை கொண்டு பெருமை அடிப்பதையும் என் உம்மத்தை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு யாரை பார்த்தாலும் உங்க வீட்டுல எத்தனை கிலோ தங்கம் வச்சிருக்கிறீங்க, எவ்வளவு நகைகள் சேர்த்து வைத்திருக்கிறீங்க, இதுதான் பேச்சாக இருக்கிறது. எத்தனையோ பேர் கேட்டால் இதனை கொண்டு பெருமை அடிப்பார்கள். எங்க வீட்டுல ஒரு ஆணுக்கென்று ஒரு அலமாரி இருக்கிறது, பீரோ இருக்கிறது, பிள்ளைகளுக்கென்று ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு பீரோ இருக்கிறது, அதில் அவர்களுடைய ஆடை மட்டும் தான் இருக்கிறது என்றெல்லாம் சாதாரண அழியக்கூடிய வஸ்துக்களை கொண்டு பெருமை அடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு. எனவே அல்லாஹ் அதிகம் குர்ஆனில் எச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தக்குவாவை கொண்டு தான். பாருங்க, இன்னைக்கு யாராவது நம்மளை பார்த்து அல்லாஹ் பயந்துக்கோன்னு சொன்னா நீ ஃபர்ஸ்ட் பயந்துக்கோப்பா என்று நாம் அவரை பார்த்து சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ் தன் நபியை பார்த்து குர்ஆனில் சொல்லுகின்றான், யா அய்யுஹன் நபியு இத்தகில்லா. எத்தனை இடங்கள், யா அய்யுஹன் நபி, ஓ நபியே, இத்தகில்லா, நீங்கள் முதலில் அல்லாஹ்வை பயப்படுங்கள் என்று அல்லாஹ் நபியை பார்த்து சொல்லுகிறான் என்று சொன்னால், இன்றைய காலத்திற்கும் எல்லா காலத்திற்கும் தேவையான ஒரு விஷயம் தக்குவா என்னும் இரையச்சம் இருக்கிறது. நாம் அதில் தான் பலகீனம் அடைந்து போகின்றோம். வியாபாரம் செய்யக்கூடியவர் வியாபாரத்தில் என்ன மோசடி செய்யலாம் என்று நினைக்கின்றார். தொழில்துறை செய்யக்கூடியவர் எப்படி வருகின்ற கஸ்டமரை ஏமாற்றலாம் என்று நினைக்கின்றார். ஒவ்வொரு காரியத்தில் இருக்கக்கூடியவர்களும் அல்லாஹ்வை மறந்து அந்த பயம் இல்லாமல் அவர்கள் அவர்கள் தாங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் எப்படியெல்லாம் பிறரை ஏமாற்றலாம் என்று நினைத்துக் கொள்கின்றார்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் கியாமத்தினுடைய அடையாளமாக சொல்லி இருக்கிறார். எனவே இன்னைக்கு நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளை சுற்றி பார்த்தால் நமக்கு தீர்வு எங்கே இருக்கிறது? பெருமானாருடைய வாழ்வில் இருக்கிறது. அவர்கள் சொல்லி தந்த துஆக்கள் தஸ்பீஹ்களில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், இந்த வானத்துல மலக்குமார்கள் இருக்கின்றார்களே, வானத்துல எத்தனை படைப்புகள் இருக்கிறது, துன்யாவில் இருக்கக்கூடிய படைப்புகள் குறைவு, வானத்தில் இருக்கக்கூடிய படைப்புகள் அதிகம். ஹூர்லீன்கள், மரணிப்பதே கிடையாது, அவர்கள் வானத்தில் இருக்கின்றார்கள், நபிமார்கள் வானத்தில் இருக்கின்றார்கள். அப்போ நபி சஹாபாக்கள் நபியிடத்தில் கேட்டார்கள், வானத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் சொல்லுகின்ற வார்த்தை என்ன, எங்களுக்கு அதை சொல்லித்தாருங்கள், நாங்கள் அந்த வார்த்தையை சொல்லி எங்களுடைய வருகின்ற கஷ்டங்களை நாங்கள் போக்கிக் கொள்கிறோம் என்று கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கலாமு அஹ்லு சமாவாத், வானத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் சொல்லுகின்ற வார்த்தை என்ன தெரியுமா? என் உம்மத்தே, நீங்கள் கஷ்டங்கள் வருகின்ற பொழுது இந்த வார்த்தையை சொல்லிக் கொள்ளுங்கள். வானத்தில் உள்ள புனிதமானவர்களே இந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டு தங்கள் கஷ்டங்களை போக்கிக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் பூமியில் வாழ்கின்றீர்கள், உங்களுக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் சாதாரணமானவை தான். இந்த வார்த்தையை சொல்லி உங்களுக்கு வருகின்ற சோதனைகள், நோய்கள், சிரமங்களை போக்கிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? எல்லாருக்கும் தெரிந்த வார்த்தை தான், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த வார்த்தை தான் வானத்தில் இருக்கக்கூடிய நபிமார்கள், மலக்குமார்கள் எல்லாரும் சொல்லுகிறார்கள் என்று சொன்னார்கள். எனவே இது போன்ற காலகட்டத்தில் நாம் இந்த வார்த்தைகளை சொல்லிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக நமக்கு போக பிறருக்கு உதவி செய்கின்ற எண்ணங்கள், அது மழையை கொண்டு பேரிடர்கள் வருகிறது, பலருக்கு எல்லா விதமான ஆபத்துகள் கஷ்டங்கள் வருகின்ற பொழுது இந்த சமூகம் தான் முதலில் நிற்க வேண்டும். குறிப்பாக தகுதியான ஏழைகள், நாம் எல்லாம் ஏழைகளை ஒரு குறிப்பிடப்பட்ட இடத்தில் நிப்பாட்டி விட்டோம். பள்ளிவாசலுக்கு வாசல் இருக்கக்கூடியவர்கள் ஏழைகள் என்று கிடையாது. எவ்வளவு தகுதியான ஏழைகள் நம் பக்கத்தில் தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு பார்த்து சொன்னாங்க, யா ஆயிஷா, நான் ஒன்றே ஒன்றை உனக்கு சொல்லிக் கொள்கிறேன், அஹிப்பி அல் மசாகீன், நீ வாழுகின்ற காலத்தில் ஏழைகளை பிரியப்படு, ஏழைகளை பிரியப்படு, வகர்ரிபீஹிம், உன்னால் முடிந்த உதவிகளை அந்த ஏழைகளுக்கு செய்து கொண்டே இரு என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன் தெரியுமா? ஃபஇன்னல்லாஹ யப்அசுக யுகர்ரிபுக யௌமல் கியாமா, இந்த ஏழைகளுக்கு நீ உதவி செய்து உன் அளவில் நீ நெருக்கிக் கொண்டால் நாளை மறுமையில் அல்லாஹ் உன்னை அவன் அளவில் நெருக்கிக் கொள்வான் என்றார்கள் பெருமானார். பார்த்தீங்களா? சாதாரண ஏழைகளுக்கு உதவி செய்து நாம் நாம் அவர்களை நெருக்கிக் கொண்டால் மறுமையில் அல்லாஹ் நம்மை நெருக்கிக் கொள்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரே ஒரு செய்தி, மற்றவர்களுடைய பொருள்களுக்கு ஆசைப்படாதீர்கள். இன்னைக்கு என்ன தெரியுமா, எல்லாரும் பிறரை பார்க்கக்கூடிய தன்மை. இன்னைக்கு டிவியில வரக்கூடிய நிகழ்ச்சிகள், போன்கள்ல, இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் என்ன, அவன் எப்படி இருக்கிறான், இவன் எப்படி இருக்கிறான், இவன் எப்படி இருக்கிறான், எல்லாம் பிறருடைய விஷயங்களை பார்க்கக்கூடிய நிலைமைகள். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்லுகின்றான், லா தமுத்தன்ன ஐனைக இலாமா மத்தானாபிஹி, நாம் பிறருக்கு துன்யாவை கொடுத்தோமே, இன்பத்தை கொடுத்தோமே, நபியே நீங்கள் உங்கள் கண்களை கொண்டு அவர்களின் பக்கம் எட்டி கூட பார்க்காதீர்கள். இன்னைக்கு மத்தவனுடைய ஊட்டை எட்டி பார்க்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவார்கள். பிறருக்கு நமக்கு என்னங்க ஆசை, அவ வீட்டுல என்ன நடக்கிறது, அவன் எப்படி வாழுகின்றான், அவனுக்கு சம்பளம் என்ன, அவனுடைய பேங்க் பேலன்ஸ் என்ன, பிறரை பற்றி பார்ப்பதே நம்முடைய வேலையா இருக்கிறது. அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கின்றான், உங்கள் கண்களை கொண்டு மற்றவர்களை நீங்கள் எட்டி பார்க்காதீர்கள், உங்கள் பார்வை கொண்டு நீங்கள் திரும்பி பார்க்காதீர்கள் என்று குர்ஆன் சொல்லித் தருகிறது என்று சொன்னால், இன்று ஷரியத்திற்கு மாற்றமான காரியங்கள், அது கொலையாக இருக்கட்டும், விபச்சாரமாக இருக்கட்டும், திருட்டாக இருக்கட்டும். மும்பையில ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, அந்த நிகழ்ச்சியில் ஏறத்தாழ எண்பது போன்கள் திருடப்பட்டு விட்டது. இருபத்தி நாலு லட்சம் உடைய போன்கள் திருடப்பட்டு விட்டது. சர்வ சாதாரணமாக திருட்டுகள் எல்லாம் இன்று பள்ளிவாசல்கள்ல கூட நாம் போட்டு இருக்கக்கூடிய செருப்பை திருடிட்டு போயிடுறாங்க. கேமராக்களில் பார்க்கப்படுகிறது. வைத்திருந்த பேகை திருடி போயிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொன்னாங்க? மன் இஷ்தரா சிர்கத்தன், திருட்ட விடுங்க, ஒருத்தன் திருடிட்டான், அந்த திருட்டு பொருளை ஒருவன் காசு கொடுத்து தான் வாங்குகின்றான். வஹுவ யஅலமு அன்னஹா சிர்கா, அது திருட்டு பொருள் என்று தெரிந்து ஒருவன் திருட்டு பொருளை காசு கொடுத்து வாங்கினால் கூட, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற வார்த்தையை நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். இன்னைக்கு எத்தனையோ பஜார்கள்ல திருட்டு பொருள் என்னங்க, லைசன்ஸ் கிடையாது, கேரண்டி கிடையாது, வாரண்டி கிடையாது, கம்மி ரேட்டுக்காக அதை திருட்டு பொருள் என்று தெரிந்து நாம் காசு கொடுத்து வாங்குகின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது தெரிந்து வாங்கினால் ஃபகத் இஷ்தரக ஃபீ ஆரிஹா வ இஸ்மிஹா, அவனுடைய திருட்டில் அவனுடைய பழியில் இவனும் சேர்ந்து விட்டான். நாளை மறுமையில் இருவரும் திருடர்களாக சேர்க்கப்படுவார்கள். நான் நாளைக்கு திருடவே இல்லைன்னு சொல்ல முடியாது. நீ திருட்டு பொருளை காசு கொடுத்து வாங்கினால தெரிந்து நீயும் திருடினாய் என்று அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை உனக்கும் தருவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இதுவெல்லாம் இன்று சர்வ சாதாரணமாகிவிட்டது. பார்ப்பதற்கே கஷ்டமாக இருக்கிறது. முஸ்லிமுடைய இளைஞர்களுடைய உயிர்கள் ஒரு சில பைக் ரேஸ்களிலே போய்விடுகிறது என்று சொன்னால் இஸ்லாத்தின் மீதுதான் அந்த பணிகள் வருகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, வாலிபர்கள் குடும்பங்கள் போய்விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முன் சென்ற சமூகம் அழிக்கப்படுவதற்கு என்ன தெரியுமா காரணம்? இன்னமா அஹலகல்லாஹு அன்னாஸ் பில் அஜலதி. எல்லாத்திலும் அவர்கள் வேகத்தை விரும்பினார்கள், எல்லாத்திலையும் வேகம். ஒரு கால் அவர்கள் மட்டும் வேகப்படாமல் இருந்திருந்தால் அல்லாஹ் அவர்களுக்கு வேதனையை தந்திருக்க மாட்டான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல் அஜலத்து மினஷ் ஷைத்தான், என் உம்மத்தே எல்லா விஷயத்திலும் வேகத்தை விரும்பாதீர்கள், வேகம் என்பது ஷைத்தானுடைய பழக்கம். அல் அனாத்து மினல்லாஹ், மெது மெதுவாக தாமதமாக யோசித்து செய்வது தான் எல்லா காரியத்திலும் மெதுவாக செய்வது, அது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பழக்கம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மால் பிறருக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பது தான் ஒரு மூமினுடைய வாழ்க்கையுடைய லட்சியமாக இருக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். பார்க்கின்றோம், ஹைதராபாத்திலிருந்து ஒரு பஸ் ஆந்திராவுக்கு போகிறது. கர்னூல் என்ற இடத்துல ஒரு குடிகாரன் காரணமாக, ஒரு வண்டி வேகமாக வந்து விட்டதன் காரணமாக இருபது உயிர்கள் நெருப்பிலே பொசுங்கி போய்விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே சொல்லிவிட்டார்கள், ஒருவன் எப்படி மரணிப்பான், ஏன் மரணிப்பான் தெரியாது, தூக்கத்தில் அவனுடைய உயிர் போயிருக்கும், இறந்து பார்த்தால் மரணித்து அவன் கண் விழிக்கின்றான், அவன் மையத்தாக எழுப்பப்படுவான் என்றார்களே. அப்படிப்பட்ட காலத்திலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றி நடக்கக்கூடிய அநியாயங்கள், குறிப்பாக எஸ் ஐ ஆர் என்று சொல்லுகின்ற இந்த ஆபத்தான விஷயங்கள், நாம் எதை கொண்டும் பயப்பட தேவையில்லை என்றாலும் கூட மூமின்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். முஸ்லிம் சமுதாயத்தை பற்றி பெருமானார் அன்றே சொல்லிவிட்டார்கள், அல் மூமினு லா யக்தாவு, ஒரு மூமின் யாரையும் ஏமாற்றவும் மாட்டான், அவன் பிறரால் ஏமாற்றப்படவும் மாட்டான், அவன் என்றும் உஷாராக இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இது போன்ற விஷயங்களை முன்கூட்டியே சொல்லிவிட்டார்கள். நாம் ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். நமக்கு சில விஷயங்கள் தெரியாத போது தெரிந்தவரிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என்னங்க இது எஸ்ஐஆர்னு சொல்றாங்களே, வீடுகளுக்கெல்லாம் வருகின்றார்களே, நாங்கள் என்ன தயாரிப்பு செய்ய வேண்டும்? படித்தவர்கள் இருக்கின்றார்கள், தொண்டு நிறுவனங்கள் இருக்கின்றார்கள், அவர்களிடத்தில் அணுகி இது போன்ற விஷயங்களில் நம்முடைய ஒரு வாக்கு கூட எதிராளிகளுக்கு போய்விடக்கூடாது, அது தகுதி இழந்ததாக ஆகிவிடக்கூடாது. இது வெறும் வாக்குரிமை பறிப்பது கிடையாது, வாழ் உரிமையையும் குடியுரிமையும் பறிப்பதற்கு உண்டான முதல் அத்தாட்சி தான் இந்த வாக்குரிமையை பறிப்பதற்கு உண்டான வேலைகள் நடக்கிறது. நாம் இதில் ரொம்ப உஷாரா இருக்கணும். நம்முடைய வீட்டில் வாக்கு போடுவதற்கு தகுதியான எல்லாரையும் அந்த வாக்கு போடுவதற்கு உண்டான எல்லா எலிஜிபிள்கள், எல்லா தகுதிகளையும் நாம் ரொம்ப உஷாராக இருக்கணும். வெறும் இந்த காரியம் மட்டும் செஞ்சா பத்தாது, துவாவும் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அதையும் கற்றுக் கொடுத்தார்கள். ஏதாவது ஒரு சமூகத்திலிருந்து ஆபத்து வருவதை நபி அவர்கள் பயந்தார்கள் என்றால் முதலில் அல்லாஹ்விடத்தில் துவா கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னா நஜ்அலுக ஃபீ நுஹூரிஹிம் வ நஊது பிக மின் ஷுரூரிஹிம். அல்லாஹ், அந்த எதிராளிகள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகளிலே அவர்களே நீ சிக்க வைத்து விடு, அவர்களுடைய தீங்கிலிருந்து நான் உங்களிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபி அவர்கள் துவா செய்வார்கள். சஹாபாக்கள் நபியிடத்தில் கேட்டார்கள், குழப்பமான காலத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று எங்களுக்கு ஏவுகின்றீர்கள் யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டே ரெண்டு தான் சொன்னாங்க. அந்த ரெண்டை மட்டும் கடைபிடிங்க. துஅத்தூனல் ஹக், நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை சரியாக செய்யுங்கள். குழப்பமான காலம், ஆட்சியாளர்களை கொண்டு நெருக்கடிகளாக எப்படிப்பட்ட சூழ்நிலைகளும் உங்களுக்கு கஷ்டங்கள் நெருக்கடிகள் வந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ரெண்டு, நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்யுங்கள். நம்ம பாட்டுல அல்லாஹ் கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு அதெல்லாம் வா நாங்க பார்த்துக்கலாம், யார் ஆட்சியாளர் அல்லாஹ் முடிவு பண்ணிப்பான், யார் நல்லவன் அல்லாஹ்விடத்தில் முடிப்பான் இருக்கக்கூடாது. நாம் செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும். ஃபர்ஸ்ட் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது கடமைகள் எல்லாம் செய்து முடித்து விட்டோம் என்று அமைதியாக இருந்து விடாதீர்கள். வதஸ்அலூனல்லாஹ அல்லதீ லகும், உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெறுங்கள், துஆவும் செய்யுங்க, இங்க உண்டான வேலையும் செய்யுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த எஸ்ஐஆர் போன்ற இந்த குழப்பமான காலத்தில் இந்த எதிராளிகள் திட்டமிடுகின்ற அந்த திட்டத்திலிருந்து நாம் எப்படி தப்பிக்க வேண்டும் என்பதை நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலதர ரீதியில் கற்றுத் தருகின்றார்கள். காலத்திற்கு ஏற்ப சில விஷயங்களை நாம் தப்பிக்க வேண்டும். யகூதிகள் ஒரு காலத்துல தௌராத்துல இல்லாததெல்லாம் சஹாபாக்களுக்கெல்லாம் நபிக்கு தௌராத்துடைய வேதத்துடைய பாஷை இப்ரானி பாஷை தெரியாது. இவங்க சொல்றதெல்லாம் அவர்கள் தலையாட்டி கொண்டிருந்தார்கள். பார்த்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், காலத்தின் சூழ்நிலை இப்ரானி பாஷையை கற்றுக்கொள்ள வேண்டும். செய்தனா ஸைத் இப்னு சாபித் என்று சொல்லுகின்ற சஹாபிய நபி சொன்னாங்க, இப்ரானி பாஷை நம்முடைய பாஷை கிடையாது, ஆனால் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். ஏன் நம்மை அவர்கள் ஏமாற்ற நினைக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதின் காரணமாக பதினஞ்சு நாள் இப்ரானி பாஷையை கற்றுக்கொண்டார்கள் செய்தனா ஸைத் இப்னு சாபித். அதுக்கு பிறகு அவர்களால் பொய்யான விஷயங்களை பரப்ப முடியவில்லை. தௌராத்துல என்ன இருக்கிறதோ இவங்களுக்கு பாஷை தெரிஞ்சிச்சு. நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்ல வருகின்றார்கள், எதிராளிகள் எப்படியெல்லாம் திட்டமிடுவார்களோ அதற்கு முன்னால் அவர்களை வீழ்த்துவதற்கு நாம் தயாராக வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். எனவே காலத்தின் மோசமான காலத்தில் புனேல ஒரு பார்க்ல ரெண்டு முஸ்லிம்கள் தொழுது விட்டார்கள் அவங்க தொழுதுட்டு பார்க்கல இருந்து போறாங்க. இந்த செய்தி கேள்விப்பட்டு அந்த பார்க்கே அசுத்தமாகி விட்டது என்று சொல்லி துப்புரவு தொழிலாளர்களை கொண்டு அந்த பார்க்கையே தண்ணி ஊற்றி கழுவ வைத்த பாவிகள் இன்று ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், விபச்சாரம் செய்கின்றவன் செய்து கொண்டிருக்கிறான், குடிகாரன் குடிகாரன் குடித்துக் கொண்டிருக்கிறான், அதை கொண்டு எந்த இடமும் அசுத்தமாகவில்லை. ரெண்டே நபர்கள் முசல்லா வச்சு தொழுது விட்டார்கள் என்பதன் காரணமாக அந்த பூமி அசுத்தமாகிவிட்டது என்று சொல்லி தண்ணீரை ஊற்றி கழுவியவர்கள் என்று ஆட்சியில் இருக்கின்றார்கள் என்று சொன்னால், இவர்களை வீழ்த்துவதற்கு நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் வருகின்ற எலெக்ஷனுடைய தேர்தலாக இருக்கட்டும், அல்லாஹ்விடத்தில் துவா செய்கின்ற இடமாக இருக்கட்டும். அதனால் இந்த எஸ்ஐஆர் என்பதை முஸ்லிம்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதை எதிர்த்து வருகின்ற நவம்பர் பதினொன்றாவது நாளிலே அனைத்து கூட்டமைப்பு சார்பிலே சென்னையினுடைய மிக மாவட்ட தலைநகரங்களிலே முக்கியமான இடங்களிலே ஆர்ப்பாட்டங்கள் காலை பத்து மணிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. வாய்ப்பு உள்ளவர்கள் கண்டிப்பாக கலந்து கொண்டு அது நமக்கு எதிராக போடப்பட்ட சட்டமாக இருக்கிறது, அதை இந்த இந்தியாவிலிருந்து அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்கள் களத்திலே நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அல்லாஹு தாலா அதிலும் குறிப்பாக ஒரு காலத்தில் நாம் எல்லாம் பலஸ்தீன மக்களுக்காக துவா செய்து கொண்டிருந்தோம். நாம் மறக்க மாட்டோம், அந்த துவாக்கள் வீண் போகாது. அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வெற்றியை கொடுத்து விட்டான். இப்பொழுது அடுத்து ஒரு துவா இருக்கிறது, கண்டிப்பாக நாம் எல்லாம் செய்ய வேண்டும். சூடானுடைய முஸ்லிம்களுக்காக கண்களிலிருந்து தண்ணீர் வருகிறது. உள்ளூருடைய ஆட்சியாளர்கள், இராணுவ கிளர்ச்சியாளர்கள் அந்த முஸ்லிம் அப்பாவிகளை நெருப்பை போட்டு பொசுக்கிக் கொண்டிருக்கின்றார்களே. எத்தனை உயிர்கள் தோல் தோள்களாக அப்படியே கருவி கொண்டிருக்கிறது, பார்க்க முடியவில்லை. அந்த முஸ்லிம்கள் குர்ஆனை சுமந்தவர்கள், அதிலே எத்தனை பேர் ஹாஃபிஸ்கள் இருக்கின்றார்கள். அந்த சூடான் அந்த மக்கள் எல்லாம் ஆட்சியாளர்களை கொண்டு கண்டிப்பாக அவர்கள் வேதனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் ஒரு பக்கம் கடந்து போனார்கள் நபியுடைய காலத்திலே. அங்கே ஆட்சி செய்தவர்கள் நெருப்பை கொண்டு அந்த சமூகத்தினுடைய மக்களை வேதனை செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த செய்தி நபிக்கு கிடைக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய நெருப்பை கொண்டு வேதனை செய்யக்கூடிய உரிமை அல்லாஹுக்கு மட்டும் இருக்கிறது. எந்த ஆட்சியாளர்கள் அப்படி செய்வார்களோ அல்லாஹுடைய பார்வையில் அவர்களை விட கோபமானவர்கள் யாரும் கிடையாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஐயுமா ராயின் லம் யர்ஹம் ரஇயதஹு, எந்த ஆட்சியாளன் தன் ஆட்சிக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களின் மீது இரக்கம் செலுத்தவில்லையோ ஹரமல்லாஹு அலைஹில் ஜன்னா, அவனால் சொர்க்கத்திற்குள் போக முடியாது. அல்லாஹ் சொர்க்கத்தை அவன் மேல் ஹராமாக்கி விட்டான். அது எந்த ஆட்சியாளராக இருக்கட்டும், உன்னை நம்பி இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நீ துரோகம் செய்தால், அது எந்த நாட்டு மக்களாக இருக்கட்டும், எந்த ஆட்சியாளராக இருக்கட்டும், மக்களை நம்பி இருக்கக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் தவறான பாதையில் சென்றால் அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்விடத்தில் நாம் எல்லாம் எல்லா மக்களுக்காகவும், குறிப்பாக இந்தியாவில் வாழுகின்ற மக்கள் எல்லா சூழ்நிலையிலும் ஒடுக்கப்படுகின்றார்கள், பிற்படுத்தப்படுகின்றார்கள். அல்லாஹ்வை நம்பி நாம் எல்லாம் வாழுகிறோம். யாருடைய உதவி நமக்கு தேவையில்லை. ஒமன் நஸ்ரு இல்லா மின் இந்தில்லாஹில் ஹக்கீம். ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு உதவி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இருக்கிறது என்று அல்லாஹ் தாலா சொல்லித் தருகின்றான். அப்படிப்பட்ட உதவியை நாம் எல்லாம் பெற்று உலகத்தில் துஆவை அல்லாஹ்விடத்தில் அதிகம் பேசுங்கள். இன்னைக்கு மனிதர்களை பார்க்கின்றோம், மக்களோடு அதிகம் தொடர்பு வைக்கின்றார்கள். எல்லா வாட்ஸ்அப் கான்டாக்ட் எல்லாமே மக்களோடு இருக்கிறது. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், கல்லிமின் நாச கலீலன், மக்களிடத்தில் நீங்கள் குறைவாக பேசுங்கள். கல்லிம் ரப்பக கசீரன், உங்களை படைத்த ரப்பிடத்தில் அதிகம் பேசுங்கள் என்று அலி நாயகம் சொன்னார்கள். மனிதர்களிடத்தில் பேச்சை குறையுங்கள், அல்லாஹ்விடத்தில் அதிகம் பேசுங்கள். அல்லாஹ் உங்களுடைய பேச்சை இன்ன ரப்பீ லசமீஉத் துஆ, என் இறைவன் யார் பேச்சை கேட்காவிட்டாலும் என் இறைவன் என் பேச்சை கேட்டுக் கொண்டிருக்கின்றான் என்று செய்தனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே, அந்த ஈமான் அந்த உறுதி நமக்கும் இருந்தால் எல்லா சூழ்நிலைகளும் எல்லா திட்டங்களையும் நாமும் தவிடுபடியாக ஆக்கி எதிரிகள் வீசுகின்ற அந்த வலையிலே அல்லாஹ் அவர்களை சிக்க வைத்து வருங்காலத்திலே எல்லா வகையிலும் முஸ்லிம்களுக்கு சாதகமான ஆட்சியையும் சூழ்நிலையும் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.